TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் குட் பேட் அக்லி. ஒரு சிலருடைய திரைப்படங்களுக்கு கதையோ இயக்குனரோ அது எதுவுமே தேவையில்லை, அவர் ஸ்க்ரீனில் வந்தாலே போதும் அப்படின்னாங்க. அது மாதிரியான இடத்தில் தமிழ் சினிமாவில் இருப்பது இப்போதைக்கு இரண்டு பேர், ஒன்று விஜய், இன்னொன்று அஜித். விஜய் அரசியல் கட்சி தொடங்கி அடுத்த முதல்வராக கனவில் வெளியேறிவிட்டார். கடைசி ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ அஜித் ஏற்கனவே இப்போ சமீபத்தில் விடாமுயற்சி படம் வந்துச்சு, சரியாக போகலை. ஆனாலும் பரவாயில்லை, அடுத்து குட் பேட் அக்லியில் அதுக்கு சேர்த்து டபுள் டமாஷா வச்சு கொளுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான பொருட்செலவில் தயாரிச்சிருக்காங்க. படத்தில் அஜித், த்ரிஷா, பிரபு, பிரசன்னா, சிம்ரன், சுனில், அர்ஜுன் தாஸ், யோகி பாபு மற்றும் நிறைய வில்லன் கோஷ்டிகள்லாம் நிறைய நடிச்சிருக்காங்க. படத்துக்கு ஒளிப்பதிவு அபிநந்தன் ராமானுஜம், இசை GV Prakash, editor Velu பண்ணியிருக்காரு. படம் இது ஒரு டான் படம் தான், வேறு என்ன பண்ண முடியும்? அஜித்தை வச்சு இப்படி தான் படம் செய்ய முடியும், இப்படி தான் கதை எடுக்க முடியும். ஆனாலும் இந்த படத்து மேலே ஒரு நம்பிக்கை இருந்ததுக்கு காரணம் இந்த படத்தின் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன். அவருடைய முந்தைய படம் மிகப்பெரிய அளவுக்கு ஹிட் அடித்தது எல்லாருக்குமே தெரியும். அதனால் அவருடைய இயக்கம் தாறுமாறாக இருக்கும், நிச்சயமாக இது மிகப்பெரிய ஹிட் அடிக்கும் அப்படின்னு எல்லாரும் நினச்சோம். அப்படி படம் வந்திருக்கா அப்படிங்கிறதுல கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. படத்தோட கதை என்னன்னு பார்த்தா, த்ரிஷாவும் அஜித்தும் கணவன் மனைவி. இதில் அஜித் வந்து மிகப்பெரிய டான். அவர் ஒரு டான் அப்படிங்கிறத மறைச்சு த்ரிஷாவை கல்யாணம் பண்ணனால அவர்களோட குழந்தைய கூட பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் குழந்தைய பார்த்துட்டு அவர் நேரடியாக இனிமேல் நான் எந்த ஒரு தப்பான தொழில் செயலுக்கு போக மாட்டேன், டான் தொழிலுக்கெல்லாம் போக மாட்டேன் சொல்லிட்டு நேராக போலீஸில் சரண்டர் ஆகிறாரு. இப்போ அவர் சிறையில் இருக்கார், மும்பை சிறையில். அதே சமயம் த்ரிஷா வந்து தன்னுடைய பையனை கூட்டிகிட்டு ஸ்பெயின் வந்துட்டாங்க. ஸ்பெயின் நாட்டில் இருக்காங்க. அவங்க பையனுக்கு இப்போ 17 வயசு ஆயிடுச்சு. இன்னொரு 3 மாதத்தில் ஜெயிலிருந்து விடுதலை ஆக போகிறாரு அஜித். இப்போ இது வரைக்கும் அஜித் வந்து ஏதோ ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, வேறு வேறு நாட்டில் சுற்றிக்கிட்டு இருக்காரு, அதனால நம்ம வந்து பார்க்கல அப்படி சொல்லி ஒரு பொய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க த்ரிஷா. ஆனால் அந்த பையன் தன்னுடைய கன்வொகேஷனுக்காக தன்னுடைய பள்ளி படிப்பு முடிகிறது அந்த அந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு அந்த நிகழ்ச்சிக்காவது வரணும்னு சொல்லி ரொம்ப தழுவியாத்து வச்சுக்கிட்டு இருக்கான். பையன் ஃபோனில் அடிக்கடி அவர்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டே இருப்பான். அதனால் இவரும் ஒரு ஆர்வத்தில் ஒரு உற்சாகத்தில் மகனை பார்க்க வேண்டிய ஒரு சந்தோஷத்தில் இருக்கார். இந்த நேரத்தில் இவருக்காக ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே அவரை ரிலீஸ் பண்ணி ஸ்பெயினுக்கு அனுப்பி விடுறாங்க. இவர் கரெக்டாக ஸ்பெயினுக்கு வர நேரம் அவருடைய மகன் அவர் கேஸில் சிக்கி ஜெயிலுக்கு போயிருக்காரு. ட்ரக்ஸ் அப்படிங்கிற ஸ்பெயின் தேசத்தில் ட்ரக்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு குற்றம். அதில் உள்ளே போயிட்டு உடனே அவ்வளோ சீக்கிரம் வெளியே வந்துட முடியாது. அதோட கூடயே ஒரு பெண்ணை கொலை செய்த வழக்கும் மறைமுகமாக இருக்குது. ஆனால் அதை வெளியில் சொல்லாமல் வச்சுருக்காங்க. இப்போ அவர் ஸ்பெயின் போய் இறங்கினோடனே மகனை பார்க்க ஆர்வத்தில் போனவர் இப்படி ஒரு சுச்சுவேஷனில் மகனை பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கார். ஆனால் யாரோ திட்டம் போட்டு இதை பழி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த கும்பல் யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக களத்தில் இறங்குறாரு. இது வரைக்கும் மனைவிக்காக ஜெயிலுக்கு போனார். இப்போ மகனுக்காக மறுபடியும் அதே துப்பாக்கியை கையில் ஏந்த வேண்டிய கட்டாயம் அஜித்துக்கு ஏற்படுது. அவர் துப்பாக்கி ஏந்துறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, மகனை ஜெயிலிருந்து மீட்டாரா இல்லையா, மகனை யார் ஜெயிலில் வச்சது, எதுக்காக ஜெயிலில் வச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அவசியம் தேட்டருக்கு போய் தான் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வேறு வழி இல்லை. மற்ற கதையை சொல்லிட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங் போயிடும். ஏன்னா இது ஒரு சாதாரண கமர்ஷியல் திரைப்படம். மிகப்பெரிய அளவுகளாக இயக்குனர் ரொம்ப சிந்திக்கலை. அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் செஞ்சிருக்காரு. ஏன்னா இதில் இருக்கிற மிகப்பெரிய பலமே அஜித் தான். அவர் நின்னா கைதட்டல், நடந்தா கைதட்டல், உட்காந்தா கைதட்டல், எந்திரிச்சா கைதட்டல், தேட்டரில் இப்படியெல்லாம் ஒழிக்கும்னு இயக்குனர் முன்னாடியே தெரியும். அதனால் அவருடைய ரசிகர்களுக்கு எப்படியெல்லாம் படம் பிடிக்குமோ, எப்படியெல்லாம் அஜித்தை பிடிக்குமோ அப்படியெல்லாம் படத்தை திரைக்கதையை அமைச்சு, கதையை அமைச்சு, திரைக்கதையை விரித்து, அவரை நடிக்க வச்சு, நடக்க வச்சு, ஓட வச்சு, பேச வச்சு அப்படியே படமாக்கியிருக்காரு இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன். நம்ம அவரை குத்தமே சொல்ல முடியாது. போன படத்தில் அவருடைய படம் ஆதிக் ரவிச்சந்திரனோட படம் அப்படின்னு அடித்து சொல்லலாம். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க அஜித்தோட படம். ஒரு மிகப்பெரிய நல்ல இயக்குனர்கள் ஒரு மிகப்பெரிய மாஸ் டைரக்டர் நடிகர்கிட்ட போய் மாட்டினாங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அதில் உள்ள விழுந்துட்டா வெளியே வர முடியாது. முதல்ல ஒரு இயக்குனர் அந்த நடிகருக்கு ரசிகனாக இருக்கலாம். ஆனால் நடிகருக்கு மட்டுமே ரசிகனாக இருக்கக்கூடாது, கதைக்கு ரசிகனாக இருக்கணும். ஒரு நல்ல கதையையும் கொடுக்கணும். இது வரைக்கும் அந்த நடிகர் நடிக்காத கதாபாத்திரம், நடிக்காத கோணங்கள் அதையெல்லாம் படத்தில் வச்சிருக்கணும். ஆனால் இதில் அதையெல்லாம் இல்லாமல் சாதாரணமாக ரசிகர்கள் என்ன விரும்புவார்களோ அதையே கொடுத்துட்டு முழு திருப்தி அப்படின்ட்டார் அவர். படத்தில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இசைஞானி இளையராஜாவின் இசை. என்னடா இசை வந்து இவர் போட்டிருக்காரு அப்படின்லாம் சொல்லாது, ஜிவி பிரகாசன் போட்டிருக்காரு சொல்லாதீங்க. இதில் இசைஞானி இளையராஜாவின் இசையில் வந்த 3 பாடல்களை அப்படியே ரீமேக் பண்ணுற மாதிரி ஒழிக்க வச்சு கொஞ்சம் சந்தோஷப்படுத்தியிருக்காங்க நம்மளை. ஜிவி பிரகாஷ் மிகப்பெரிய இசையமைப்பாளர் என்றாலும் இந்த பாடல்களை தீர்த்துக்கின்ற வகையில், அது பாடல்களை முறியடிக்கின்ற வகையில் எந்த பாடலையும் அவரால் போட முடியல அப்படிங்கிறதுக்கு இந்த படம் ஒரு மிக பெரிய சான்று. சகலகல வல்லவன்ற படத்தில் இளமை இதை ஏதோ பாட்டு, அப்புறம் இன்னும் இரண்டு பாடல்கள், இது ஒத்தருவா தர என்ற பாடல். இந்த பாடலை வில்லன் அர்ஜுன் தாஸுக்கு டெடிகேட் பண்ணி அவர் அடிக்கடி பாடி சந்தோஷப்படுற மாதிரி ஒரு பாட்டு. ஆனால் இந்த பாட்டுக்கு உடன் இருக்கிற ஆடிய அந்த நடன மங்கைகளின் நடனம் அழகாக இருந்தது என்பதை மட்டும் சொல்லிக்கொள்கிறோம். அப்புறம் நடிப்பில் அஜித்துக்கு அப்புறம் பார்த்தா த்ரிஷா தான். இவருக்கு வயசாகுதோ இல்லையோ, த்ரிஷாவுக்கு வயசாகலை. ரெண்டு பேர்த்துக்குமே வயசாகாமையே ஒருத்தர் 55 வயசு, இன்னொருத்தர் 41 வயசு. ஆனாலும் வயசாகாத அளவுக்கு ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ஆனாலும் இதில் த்ரிஷாவை அழுக வச்சிருக்காங்க. அந்த வகையில் இது இயக்குனரை த்ரிஷா ரசிகர்கள் கண்டிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். அப்புறம் இன்னொரு பக்கம் பிரபு த்ரிஷாவுக்கு அண்ணன் நடிச்சிருக்காரு. அவர் பிரசன்னா த்ரிஷாவுக்கு தம்பியாக நடிச்சிருக்காங்க. ஆக இப்படி ஒரு கூட்டணியும் அவங்க இயக்குனர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செஞ்சுட்டு எஸ்கேப் ஆகியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லும்படியான நடிப்பை காண்பித்திருப்பது Arjun Das, villain, mega villain, அதிலே டபுள் ஆக்ட் பிரமாதமாக பின்னிருக்காப்புல. எப்பவுமே அவருடைய குரல் அவருக்கு ஒரு பெரிய பக்கபலம். ஆனால் இந்த விஷயத்தில் அவருடைய குரலை கொஞ்சம் அடக்கமாக வாசித்து, ஏன்னா அதுக்குரிய எஃபோர்ட்ஸ் கொடுக்கல, ஐயா நடிகருக்கு ஸ்கோப் கொடுக்கல அர்ஜுன் தாஸுக்கு. அதனால் ஆனாலும் முடிந்த அளவுக்கு தன்னால் ஒரு வித்தியாசத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு வித்தியாசமான நடிப்பை காண்பிச்சிருக்கார் அர்ஜுன் தாஸ். அவரை மற்றபடி அவர் நடித்த எல்லா வில்லன்களும் ஒன்றுக்கொன்று வரிசையாக ஒரே மாதிரி நடிச்சிருக்காங்க. இடையில சுனில் வந்து தெலுங்குக்காக சுனில் நடிச்சிருக்காரு. கடைசி அவர் கட்சியில் யோகி பாபு வந்து தலையை காட்டிட்டு போயிருக்காரு. மலையாளத்துக்காரர்களை வர வைக்கிறதுக்காக பிரியா வாரியர் இதில் ஒரு முக்கிய கேரக்டர் நடிச்சிருக்காங்க. அதை ஒரு பாட்டுக்கு ஒரு அர்ஜுன் தாஸ் கூட டான்ஸ் ஆடி அவங்களும் ஒரு தன்னுடைய பிரசன்ஸை காட்டிட்டு போயிருக்காங்க. படத்தில் தொழில்நுட்பத்தில் அபிநந்தன் ராமானுஜத்தின் ஒளிப்பதிவு பிரமாதம். அவ்வளோ அழகழகான ஷார்ட்ஸுகளை எடுத்திருக்காங்க. ரொம்ப அழகாக அஜித்தை எப்படியெல்லாம் பார்த்தா ரசிகர்களுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி கோணத்துல எல்லாம் அஜித்தை நடக்க வச்சு, அடிய வச்சு, உட்கார வச்சு, பேச வச்சு அவ்வளோ அழகான லட்டு லட்டு ஷார்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அஜித்துக்கு இந்த படத்தில் அவ்வளோ அழகாக காட்டியிருக்காங்க. அதோட படத்தில் காஸ்டியூம் டிசைனர் ஒர்க் பண்ணவரை ரொம்ப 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 பாராட்டணும். அஜித்துக்கு கொடுத்த அத்தனை ட்ரெஸ்ஸும் அசத்தல் சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான ட்ரெஸ்ஸுகளை கரெக்டாக கொடுத்து கலர் பண்ணி ரொம்ப அழகாக அவரை காட்டியிருக்காங்க. ரைட்டு. அதுக்கடுத்து ஒளிப்பதிவு பார்த்தாச்சு. இது எடிட்டிங் வந்து சண்டை காட்சிகளை ரொம்ப அழகாக எடிட்டிங் பண்ணி தொகுத்து வழங்கியிருக்காங்க.
படத்தில் கதை எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுதான் அந்த கதை. ரொம்ப சாதாரணமான ஒரு சின்ன கதை தான். ஆனால் அதை அஜித் ரசிகர்கள் மட்டும் உட்கார்ந்து கடைசி வரையில் பார்த்து திருப்தி அடையும்படியாக அவர்களுக்கு ஒரு நல்லதொரு என்டர்டைன்மெண்ட்டை கொடுக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி படத்தை கடைசி வரைக்கும் எடுத்து கொடுத்துருக்காரு. நமக்கு இதில் கொஞ்சம் நெருடலாக இருப்பது லாஜிக் கிலோ என்ன விலை அப்படின்னு கேட்குற மாதிரி நிறைய ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. அப்புறம் அஜித்துக்குரிய அந்த பில்டப் இருக்க, ஓவர் பில்டப்பாக இருக்குது அந்த படத்தில். ரொம்ப ரொம்ப பில்டப் ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஆனால் இவ்வளவு பில்டப்பு கொடுக்கறது அளவுக்கு அதில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல. டைரக்ஷனை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்திருக்க வேண்டும். இயக்குனர் கொஞ்சம் அஜித்தை வச்சு நம்மளும் தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டார் போல இருக்குது. அதனால் ஒன்லி ஒன் மேன் ஷோ அப்படிங்கிற வகையில் இந்த படம் அஜித்துடைய தனிப்பட்ட நடிப்பை மட்டுமே முன்வைத்து ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி சிம்ரனுடைய வருகை. அது யாருமே எதிர்பார்க்கல. கண்டிப்பாக அவருடைய வருகையே ஒரு அழகான அவருடைய சிம்ரன் அஜித்துக்கு இடையில முன்னாடி இருந்த படங்களில் இருந்த காதல் காட்சிகளை அப்படியே ஒன்றா சேர்த்து அந்த பாடல்களையும் ஒன்றா புகுத்தி அதுக்கு ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி ஒரு அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த இடத்துல இந்த திரைக்கதையை நம்ம கண்டிப்பாக நம்ம சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்னு ஒத்துக்கிறோம். அந்த சிம்ரன் போர்ஷன் சிம்பிளி சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். சிம்ரன் அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காங்க, அவ்வளோ அழகாக காட்டியிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த படம் ஒரு சாதாரண என்டர்டெயின்மெண்ட் திரைப்படம். ஜாலியாக தேட்டருக்கு போனோமா, ரசிச்சுட்டு வருவோமா, அவ்வளோதான். இதில் வந்து அவர் ஒரு கருத்து சொல்லலை, எதுவும் புதுசும் சொல்லலை. இவ்வளோ பெரிய பணத்தை கொட்டி கொடுத்தா எப்படி படம் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஸ்பெயின், பாம்பே என்று எல்லா வெளிநாட்டுக்கு லொக்கேஷனை வச்சு ஓரளவுக்கு நம்ம ரசிக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. இந்த படம் நிச்சயமாக ஒரு தடவை பார்க்கலாம் என்ற வகையில் மற்றவர்களுக்கு இருக்க அஜித் ரசிகர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும் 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 என்ற வகையில் இந்த படத்தை அஜித் தன்னுடைய பிரசன்ஸை காட்டியிருக்கார். அந்த வகையில் அஜித்துக்கு இந்த படம் ஒரு முக்கியமான ஒரு படம். அஜித் ரசிகர்களுக்கு நிச்சயமாக இது ஒரு கொண்டாட்டமான படம் தான். நன்றி, வணக்கம்.